நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. அனைவருக்கும் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நம்முடைய யூடியூப் சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்கள், ஆன்மீக பரிகார தகவல்கள், பிரபலங்கள், அரசியல் பிரபலங்கள் உங்களுடைய ஜாதக ஆய்வுகள், நிறைய உதாரண ஜாதக விளக்க வீடியோக்கள் தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறாங்க. இன்னும் பல நூறு ஜோதிட தகவல்கள் கொண்ட வீடியோக்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல பதிவிட இருக்கிற நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கும் பயன்படுத்தும், அதை ஷேர் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்பது என்ன அப்படின்னாங்க, திரு திரைப்பட நடிகர் திரு சூர்யா அவர்களுடைய ஜாதகத்தை ஆய்வு ஜாதகமாக நம்ம பார்க்கிறோங்க. தற்போதைய உள்ள சூழ்நிலை என்ன அமைப்பாக இருக்கின்றது, தற்போது திரு சூர்யா அவருடைய திரைப்படமானது வெளிவந்திருக்கின்றது, அதனுடைய அமைப்பு என்ன, எதனால இவ்வளவு பெரிய ஒரு போராட்டமானது நிகழ்கின்றது அப்படிங்கிறத நம்ம வந்து சூர்யாவுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து அதை வந்து விரிவான விளக்கமாக டிகிரி அடிப்படையில் எந்த ஒரு ஜாதகத்தை ஆய்வு செய்யப்படுவ படுமையாக இருந்தாலும் அந்த ஜாதகத்தை டிகிரி அடிப்படையிலே ஆய்வு செய்யும் போதுதான் முழு பலன் வெளிப்படும். ஜாதகத்தினுடைய பலன் எங்கே இருக்கின்றது? சுபத்துவம் பாவத்துவம். அந்த கிரகம் சுபத்துவம் அடைந்திருக்கின்றதா, அந்த கிரகம் பாவத்துவம் அடைந்திருக்கின்றதா? சுபத்துவம்னா என்ன? சுபகிரகத்தினுடைய சேர்க்கையிலோ பார்வையிலோ இருக்கின்றதா? பாவத்துவம்னா பாவகிரகத்தினுடைய சேர்க்கையிலோ பார்வையிலோ டிகிரி அடிப்படையிலே இருக்கின்றதா அப்படின்னு பார்க்கும் போதுதான் அந்த ஜாதகத்தினுடைய முழு பலன் நம்மளுக்கு வெளிப்படும் என்று சொல்லலாங்க. அந்த அடிப்படையில் நம்ம திரு சூர்யா அவருடைய ஜாதகத்தை ஆய்வு செய்வோங்க. திரு சூர்யா அவர்கள் பிறந்தது இருபத்தி மூணு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு இரவு மணி ரெண்டு ஐம்பத்தி ஒன்னு ஏஎம் பிறந்திருக்காங்க. இதை வந்து திரு சிவகுமார் அவர்களே கங்குவா படத்தினுடைய டீசர் ட்ரைலர் ட்ரைலர் வெளியீட்டு விழாவில் அவங்க இந்த நேரத்தையும் இந்த பிறந்த தேதியும் வெளியிட்டிருப்பாங்க. அப்ப இது ஒரிஜினல் ஜாதகம் தான். ஏன்னா அந்த நேரத்தினுடைய அடிப்படையில் நம்ம போடப்படக்கூடிய அமைப்பு தான். அப்ப இதுல பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு இரவு மணி ரெண்டு ஐம்பத்தி ஒன்னு ஏஎம் பிறந்த ராசின்னு பார்க்கும்போது மகர ராசி, உத்ராட நட்சத்திரம், லக்னம் ரிஷப லக்னம். லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் நான்காம் இடத்திலே திக்பலமாக இருப்பார். சந்திர அதிபத்தில் இருப்பார். பௌர்ணமியிலே பிறந்திருப்பார். பௌர்ணமியில் நம்ம சொல்வோம், பொதுவாகவே பௌர்ணமியில் பிறந்த ஜாதகம் எந்த ரூபத்திலும் பிரபலத்தை அடையும். அந்த அமைப்பு இருந்தாலும் கூட அந்த பௌர்ணமி சந்திரன் பங்கப்படக்கூடாதுங்கிற பாயிண்ட் அங்க உண்டு. பங்கப்படக்கூடாதுன்னு என்னங்க சார்? அன்றைய தினம் கிரகணமாக இருந்து சந்திரனோடு நெருங்கிய நிலையில் கேது, நெருங்கிய நிலையில் ராகு, சந்திரனுடைய நெருங்கிய நிலையில் சனி, இது போன்ற அமைப்பு இருந்தால் அந்த சந்திரன் தன்னுடைய ஒளியை இழக்கக்கூடிய தன்மையானது ஏற்படும். அந்த அடிப்படையில் நீங்க பார்த்தீங்கன்னா சந்திரன் இங்க இரண்டு டிகிரி இருப்பாரு, சனி இங்க இருபத்தி ஒன்பது டிகிரி, அதாவது இன்னும் ஒரு டிகிரியில் அவர் கடகத்துக்கு வர இருக்கின்றார். அந்த அப்ப இந்த இடத்துல பாருங்க, அப்போதான் ரெண்டு டிகிரில இங்க இருக்காரு, இப்ப இங்க ஒரு டிகிரில அவர் வராரு. அப்பனா இதுல ரெண்டு, இதுல ஒரு ஒண்ணு, மூணு டிகிரில சனியுடைய முழுமையான பார்வை சந்திரனை கிடைக்கின்றது.
சந்திரனுக்கு முழுமையான பௌர்ணமி சந்திரனாக இருந்தாலும் இந்த இடத்திலே சந்திரன் ஒளியானது பங்கப்படுகின்றது, சந்திரன் ஒளியிலே ஒரு குறைவு ஏற்படுகிறது என்ற அமைப்பை நம்ம எடுக்கலாம். அப்ப சனியுடைய பார்வை சந்திரனை கிடைக்குது. சூரியன் இங்கே மூன்றாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். லக்னத்திலே கேது, ஏழாம் இடத்திலே ராகு, இரண்டாம் இடத்திலே புதன் சனி, சந்திர அதியோகத்துல புதன் வருவார். முழுமையாக சந்திரன் தன்னுடைய ஒளியை இழக்க விட்டாலும் ஓரளவுக்கு தன்னுடைய ஒளியை இழக்கின்றார் என்ற அமைப்பை எடுக்கலாம். சனியினுடைய பார்வை இல்லை என்றால் முழுமையான ஒளி பொறுத்த நிலை சந்திரன் இருப்பார். ஆனா இந்த இடத்துல சனியுடைய பார்வை சந்திரன் வாங்குவது சற்று ஒரு குறைபாட்டையும் தருகின்றது. பிளஸ் சந்திர அதியோகத்துல புதன், புதன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கின்றார். திரைப்படத்துறையில் ஜொலிப்பதற்கு காரணமான கிரகங்கள் என்னென்ன? புதன், சுக்கிரன், ரெண்டு கிரகம் வலிமையான கிரகமாக இருக்க வேண்டும். இதான் திரைப்பட நடிகரா நடிகராக இருந்து தற்போது அரசியல்ல வந்திருக்கின்ற திரு விஜய் அவர்களுடைய ஜாதகத்தை நம்ம சொல்லியிருப்போம். புதன் சுக்கிரனுடைய இணைவு, புதன் சுக்கிரன் அற்புதமாக இருக்கின்றார், அதனால திரைப்படத்துறையில் உச்சபட்சமாக அவர் ஜொலித்துக் கொண்டிருந்தார் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதனுடைய அடி அதே அடிப்படையில் இங்க பாருங்க, புதன் இங்கே ஆட்சி பெற்று இருக்கின்றார், சந்திர அதியோகத்தில் இருக்கின்றார், அம்சத்திலே புதன் சுக்கிரனுடைய வீட்டிலே இருக்கின்றார். அப்ப புதன் நன்றாக இருக்கின்றார், சுக்கிரனும் நன்றாக இருக்கின்றார். சுக்கிரனும் இங்கே லக்னத்தில் நான்காம் இடத்திலே திக்பலம் பிளஸ் சந்திர அதியோகம் என்ற அமைப்பில் சுக்கிரன் புதன் நன்றாக இருக்கின்றார்கள். லக்னாபி திக்பலம், சூரியன் வீட்டில் பகைத்தன்மையாக இருந்தாலும் கூட சந்திர அதியோகத்தில் நான்காம் இடத்தில் சுக்கிரன் அமர்ந்தால் திக்பலம் என்ற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அமைப்பு தருகின்றது. அந்த அடிப்படையில் சந்திர அதியோகத்தில் சுக்கிரன் இருப்பது சிறந்தது. அதனால் திரைப்படத்துறையில நல்ல ஒரு நிலையில வந்துகிட்டே இருந்தாங்க, நல்ல நிலையில இருக்கிறாங்க திரு சூர்யா அவர்கள். இந்த அமைப்பை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா பிறந்த காலங்கள்ல சூரிய தசை, உத்திராட நட்சத்திரம் மூன்று மூன்று வயது ஆறு மாதம் இருபத்தி எட்டு நாளுக்கு சூரிய தசை. அதற்கு பிறகு வந்த தசை சந்திர தசை பத்து வருஷம். சந்திர தசை முடிஞ்ச உடனே செவ்வாய் தசை, செவ்வாய் தசை இருபது வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. அதற்கு பிறகு வந்த தசை ராகு பகவானோட தசை. ஒருவர் நல்ல புகழ் பெறணும்னா ராகுனுடைய தசையை நல்ல புகழை தரும், நல்ல ஒரு வளர்ச்சி அதை தரும். ஆனா ராகு நிலையில இருக்கணும். ராகு எந்த நிலையிலும் செவ்வாய் சனியினுடைய ஒருமித்த தொடர்பை, ஒரே நேர தொடர்பை பெறக்கூடாது. அந்த அடிப்படையில பார்த்தீங்க அப்படின்னா ராகு ஏழாம் இடத்து ராகு செவ்வாயின் வீட்டில் இருந்தாலும் ராகுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று குருவோடு இணைந்தது. நல்ல அமைப்பு தான். ராகுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் வலிமையாக இருக்கின்றார், ராகு இங்கே ஸ்ட்ராங்காக இருக்கின்றார், லக்னாபி திக்பலமாக இருக்கின்றார். அதனால ராகு தசை தொடங்குனது, அதிலிருந்து ஒரு நல்ல வளர்ச்சியானது ஆரம்பித்தது. பதினெட்டு வருட காலம் ராகு தசை அற்புதமான தசை தான், நல்ல வளர்ச்சியை கொடுத்தது, நல்ல எல்லா நல்ல நல்ல அளவுல திரைப்படம் நல்ல ஒரு உச்சநிலையை அடைந்தது என்று சொல்லலாம். அதே போல ரிஷப லக்னத்திற்கு எந்த நிலையிலும் குரு பகவானுடைய தசை வரவே கூடாது. ரிஷப லக்னத்திற்கு அவயோக, அது கூட நம்ம ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கோம், ரிஷப லக்னத்திற்கு வரக்கூடாத தசை அப்படின்னு ஒண்ணு போட்டு அந்த தலைப்புல இதற்கு முன்பு ஒரு போன வாரம் ஒரு வீடியோ போட்டோம். அப்ப எங்கெங்கெல்லாம் குரு பகவான் இருக்கலாம் அப்படின்னு வரிசையா காட்டியிருந்தோம். அதுல எங்கெங்கெல்லாம் இருக்கக்கூடாது, ரிஷப லக்னத்திற்கு ரெண்டு ஆதிபத்தியம் வைக்கின்றார். ஒண்ணு எட்டாம் அதிபதி, பதினொன்னு கூடையவர் அவர் தான், எட்டாம் அதிபதி அவர் தான். ஆனா எட்டாம் வீட்டோட அவர் தொடர்பு கொள்ளக்கூடாது.
எட்டாம் வீட்டோடு தொடர்பு கொண்டு குரு தசை நடத்தினால் அந்த தசை சிறப்பான அமைப்பாக இருக்காது. லாபாதிபதியாக இருந்து பதினொன்றாம் வீட்டோடு தொடர்பு கொண்டால் நல்லது. எங்கெங்கெல்லாம் குரு இருக்கலாம் என்று நம்ம சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையில் பன்னெண்டாம் இடத்தில் அமர்ந்த குரு தன்னுடைய எட்டாம் வீட்டை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கின்றார். குரு இங்கே பாவத்துவம் அடைகின்றார். எப்படி சார் பாவத்துவம் அடைகிறாரு? சனியுடைய பத்தாம் பார்வை எப்படி சார் சனி இங்க இருக்காரு? இந்த இடத்துல உள்ள சனி பத்தாம் பார்வை இங்க தானே சார் கிடைக்கும். இங்க எப்படி குரு குரு பார்ப்பார் அப்படின்னா அப்போதுதான் குரு வந்திருக்கின்றார். குருவோட டிகிரி பாருங்க, ஒரு டிகிரி கூட இன்னும் வரல, ஒரு டிகிரி கூட இன்னும் குரு வரல. அதே நேரத்துல சனி இங்க இருபத்தி ஒன்பது டிகிரி விலகி இருக்கின்றார். இந்த இடத்துல நீங்க இருபத்தி ஒன்பதுனா இன்னும் ஒரு டிகிரியில அவர் இங்க வந்துடுறார், ரெண்டு டிகிரியில அவர் கடகத்தை வந்துடுறார். அப்ப இந்த சனியுடைய பார்வை இங்கே கிடைக்கின்றது, குருவுக்கு கிடைக்குது. இருபத்தி ஒன்பது டிகிரி நீங்க போட்டு பாத்தீங்கன்னா அப்பதான் அப்ப இங்க நீங்க இருபத்தி ஒன்பது வச்சா சனியுடைய முழுமையான பார்வை குருவுக்கு கிடைக்குது. குரு இங்கே பாவத்துவம் அடைகின்றார். அவர் வந்து இந்த இடத்துல இருபத்தி ஒன்பது டிகிரி இல்ல, மேஷத்துல அவர் வந்து முழுக்க முழுக்க மீனத்தை விட்டு விலகி அப்பதான் வந்திருக்கார். இங்க பாத்தீங்க அப்படின்னா சனி முழுக்க முழுக்க கடகத்தை நோக்கியே வரப்போறாரு. அப்ப சனியுடைய பார்வை குருவுக்கு கிடைக்கின்றது, இரண்டு டிகிரிலே கிடைக்கின்றது. குரு இங்கே பாவத்துவம் அடைகின்றார். பலன் எங்கே இருக்கின்றது? சுபத்துவம் பாவத்துவத்தில் தான் பலன் இருக்கிறது. அந்த கிரகம் சுபத்துவம் அடைந்திருக்கின்றதா பாவத்துவம் அடைந்திருக்கின்றதா என்பதை முழுமையாக டிகிரி அடிப்படையை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அந்த அமைப்புல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த சனியுடைய பார்வை குரு வாங்கி இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் திரு சூர்யா அவர்களுக்கு ரிஷப லக்னத்திற்கு வரக்கூடாத எட்டாம் இடத்தோடு தொடர்பு கொண்ட குரு பகவானுடைய தசை நடந்து கொண்டிருக்கின்றது. தற்போது நடக்கக்கூடிய அமைப்பு பார்த்தாலும் குரு தசையில சூரிய புத்தி, சூரியன் இங்கே சனியோடு மிக நெருக்கமாக பாவத்துவம் அடைந்துள்ளார். சூரியன் எந்த நிலையிலும் சனியோடு நெருங்கி கூடுவது சிறப்பான அமைப்பு அல்ல. இந்த அடிப்படையில் நீங்க பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது அஞ்சு சூரியன் நெருங்கி கூடியிருக்கின்றார், சூரிய புத்தி. அப்ப சூரிய புத்தி நன்றாக இல்லை. தற்போது தற்போது குரு தசையில சூரிய புத்தி நடந்துட்டு இருக்கு. குரு தசையே முதல்ல நல்ல தசை இல்ல. அதாவது ரிஷப லக்னத்துக்கு குரு தசையே வரக்கூடாதா சார்? அப்ப குரு தசை வர்றவங்களாம் அப்ப அது அதுல நல்ல பலனே கிடைக்காதா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. குரு தசை வரலாம், ரிஷப லக்னத்திற்கு லக்னாதிபதி திக்பலமாக தான் இருக்காரு. ஆனால் அவர் எந்த வீட்டோடு தொடர்பு கொள்ளணும்? ஒரு லக்னத்திற்கு அவயோகர் மூன்று ஆறு பத்து பதினொன்னாம் இடம் என்று சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானத்துல வெற்றி ஸ்தானத்துல நட்பு பெற்று சுபத்துவம் அடைந்திருந்தால் நல்லது. அது எங்க இருக்கலாம்? மூன்று ஆறு பத்து பதினொன்னாம் இடத்துல இருக்கலாம், நட்பு நிலையில இருக்கணும். சுபத்துவம் அடைந்திருக்க வேண்டும், பாவத்துவம் அடையக்கூடாது. இங்கே குரு பகவான் சனியுடைய பத்தாம் பார்வையை வாங்கி குரு பகவான் இங்கே பாவத்துவம் அடைந்துள்ளார். அதனால குரு தசை போராட்டங்களை கொடுத்தே தீரும் குரு நல்ல நிலையில் இருந்தால். ஆனால் எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய தன் தன்மையில் லக்னாதிபதி இங்கே திக்பலம் இருக்கின்றார். திக்பலமாக இருப்பதால் எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும்.
இப்ப குரு தசை என்பது நல்ல தசையா? இல்லை. குரு தசை என்பது சற்று போராட்டங்களை வழங்கியே தீரும் என்ற அமைப்புல தாங்க இருக்கு. அடுத்தவருடைய சனி தசையை நம்ம சொல்லலாம், ஃபேவரபிளா இருக்குங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா குருதசை என்பது பெரிய ஒரு நல்ல பலனை தர இயலாத நிலைக்கு காரணம் இதுதான். ஏன் இவ்வளவு போராட்டம் நிகழ்கின்றது? ஏன் இவ்வளவு கடுமையான முயற்சிகள் எடுத்தும் அதற்குண்டான ஒரு நல்ல பலனை நம்மால் ஏன் அடைய முடியவில்லை? அதற்கு காரணம் லக்னத்திற்கு நடக்கக்கூடிய அவயோக தசை, அவயோக வீட்டோடு தொடர்பு கொண்டதனுடைய பலன் என்ற அமைப்பு தாங்க திரு சூர்யாவுடைய ஜாதகத்துல நம்ம விளக்கமாக தெரிகின்றது என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்கள் கொண்ட வீடியோக்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல பதிவு செய்வாங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கு பயன்பட்டு ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா நீங்க ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.